ஹலோ பாய், நாளைக்கு நடக்க போகிற RCB vs CSK match பற்றி பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்கு போகலாம். நாளைக்கு நடக்க போகிற RCB vs CSK match பார்த்தீங்கன்னா ஒரு பிக் மேட்ச் கைஸ். பார்த்தீங்கன்னா நாக் அவுட் போட்டி அமையும். பிக் மேட்ச். ஜெயிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப்குள்ளே வந்தாங்க, தோக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வெளியே போயிடலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நாக் அவுட் போட்டி நாளைக்கு. ஸோ ஒரு பிக் பிக் மேட்ச் சொன்னால் ஒரு CSK vs RCB match. RCB பார்த்தீங்கன்னா ஒரு ஜெயிக்கிற முனை போட்டு ஆடுவாங்க. அண்ட் சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிற முனை போட்டு தான் ஆடுவாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டீமுக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு நாக் அவுட் போட்டி அமையும். அண்ட் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி பார்த்தீங்கன்னா 5 போட்டி தொடர்ந்து ஜெயிச்சிருக்காங்க. ஒரு சீசன் செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா செம்ம விளையாட்டிருக்காங்க. அண்ட் சீசன் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக விளையாடிருந்தாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா ஆர்சிபிக்கு பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா 18 புள்ளி பேட்டிங் ஆடினா 18 ஓவரில் ஜெயிக்கணும். அண்ட் பார்த்தீங்கன்னா பவுலிங் போட்டால் 18 ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சா தான் பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப்குள்ள ரன் ரேட் அதிகமாகும். அண்ட் பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப்குள்ள பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக போயிடலாம். இந்த ரெண்டு மார்ஜின் பிளே ரெண்டு கார்னர் இருக்குது. நம்ம ஜெயித்தாலும் ஒரு பெரிய நெட் ரன் ரேட் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா நெட் ரன் ரேட் வித்தியாசத்தில் ஜெயிக்கணும் நம்ம ஆர்சிபி. அண்ட் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நடக்க போகிற மேட்ச் தான் பார்த்தீங்கன்னா கோலிக்கும் தோனிக்கும் கடைசி மேட்சாக இருக்கும். கோலியும் தோனியும் பார்த்தீங்கன்னா இறுதியாக சந்திக்கிற மேட்சாக இருக்கும் அப்படின்னு சொல்ல போகிறது. ஒருவேளை பார்த்தீங்கன்னா தோனியோட கடைசி சீசனாக இருந்தால் கோலியும் நம்மளுடைய தோனியை பார்த்தீங்கன்னா கடைசி சந்திப்பு இதுதான். ஸோ அதுக்கு ஒரு ஃபேன்ஸ் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். நாளைக்கு மேட்ச்சில் யார் ஜெயிப்பாங்க? ஆர்சிபி vs CSK மேட்ச்சில் ஆர்சிபி ஜெயிப்பாங்களா சிஎஸ்கே ஜெயிப்பாங்களா? அண்ட் பார்த்தீங்கன்னா ரைன் பார்த்தீங்கன்னா 80% பார்த்தீங்கன்னா நாளைக்கு ரைன் வரப்போதான், மழை வரப்போதான். அது ஒரு பார்த்தீங்கன்னா பிரச்சனை. நம்ம சின்னசாமி ஸ்டேடியத்தில் மழை வரப்போதான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்ல பார்த்தீங்கன்னா ஆர்சிபி பார்த்தீங்கன்னா போஸ்ட் போட்டிருந்தாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.